Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து ரேஷன் அட்டைக்கு இதுவும் இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய நடைமுறை பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து அமல்படுத்த போகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் ரேஷன் அட்டை அப்படிங்கிறது எவ்வளோ இன்றியமையாது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஷன் அட்டை மூலமாக தான் வழங்கிட்டு இருக்காங்க. தமிழக ரேஷன் கடை மூலமாக ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் அரிசி இலவசமாகவும் மண்ணெண்ணெய், பருப்பு, சர்க்கரை, பாமாயில் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மலிவு விலையிலும் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் லட்சக்கணக்கான மக்களும் பயனடைந்து வராங்க. இந்த நிலையில் ரேஷன் கடைகளில் ஒரு லிட்டர் பாமாயிலுக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் வழங்குவது குறித்து குடும்ப அட்டைதாரர்களிடமே கருத்து கேட்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் அரசு இறுதி முடிவை எடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெய் விற்பனை செய்ய அரசு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் டிஆர்பி ராஜா கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலிவு விலையில் வழங்கப்பட்டு வரக்கூடிய இந்த பாமாயில் ஒரு லிட்டருக்கு பதிலாக வந்து அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் மற்றும் அரை லிட்டர் கடல் எண்ணெய் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கருத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டைதாரர்களிடமிருந்து தமிழக அரசு கேட்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அமைச்சர் டிஆர்பி ராஜா என்ன கூறியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் மற்றும் கடல் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை மூலமாக விற்பனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த தேங்காய் எண்ணெய் மற்றும் கடல் எண்ணெய் விற்பனை வந்து ஆகஸ்ட்லேருந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.